அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா. நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லா. நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் செவிப்புலன் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை என்பதை பற்றி குரானுடைய ஆதாரங்களோடு மற்றும் ஹதீஸ்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பயானில் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா குரானில் 16வது சூரா 78வது வசனத்தில், ஒன்றையுமே நீங்கள் அறியாதவர்களாக இருந்த நிலைமையிலும் உங்களது தாய்களின் வயிற்றிலிருந்து அல்லாஹ்தான் உங்களை வெளிப்படுத்தினான். அன்று உங்களுக்கு செவிகளையும் கண்களையும் அறிவையும் கொடுத்தவனும் அவன்தான். இதற்கு நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துவீர்களாக. ஆமீன். இவ்வாறு கூறியிருக்கின்றான். மேலும் செவியின் மருத்துவ குணங்களையும் அக்குபஞ்சர் மருத்துவத்தையும் நாம் இந்த பயானில் பார்க்கலாம். ஆறாவது அறிவு என்பது அல்லாஹ்வால் மனிதனுக்கு மட்டுமே அருளப்பெற்ற மகத்தான நல்ல கொடையாகும். அறிவும் ஆற்றலும் பிறப்போடு சேர்ந்து வருவதில்லை. மனித வளர்ச்சிக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப சிறிது சிறிதாக இந்த இரண்டும் வளர துவங்குகின்றன. இதில் பெற்றோருக்கோ ஆசிரியர்களுக்கோ எந்த பங்கும் இல்லை. வளர்ச்சியின் ஆரம்ப கட்டம் வரும்பொழுது அல்லாஹு தாலா அழுகை என்னும் ஒரே ஒரு அறிவை ஊட்டுகின்றான். பசி, தாகம், குளிர், வெப்பம், ஒவ்வாமை, நலமின்மை போன்ற பல தேட்டங்களையும் அழுகையின் மூலம் குழந்தை உணர்த்துகிறது. அடுத்து பாலர்ந்த உதடுகளும் நாவும் தாயின் மார்பகத்தை தேடும் அறிவு தரப்படுகிறது. குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு பிறகு கண்களால் உற்று பார்ப்பதற்கான உணர்வும் உறவை பற்றிய உணர்வுகளும் வழங்கப்படுகின்றன. அடுத்து பெற்றோர் மற்றோரின் கொஞ்சல் மற்றும் உரையாடல்களை செவிமடுப்பதின் மூலம் அடுத்த கட்டத்தை குழந்தை வருகிறது. செவி, கண், வாய் ஆகியவற்றில் முதன் முதலில் பயன் தருவது செவிப்புலனாகும். பிறகு பார்வைப்புலன் பலன் தருகிறது. கண்களால் பார்ப்பதை விட காதுகளால் கேட்பதின் மூலமே வாழ்வில் பெரும்பாலான முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இதன் காரணமாகவே இந்த திருவசனம் முதலில் செவியும், இரண்டாவது பார்வையும், மூன்றாவதாக இதயமும் கூறப்பட்டுள்ளது கவனிக்கத்தக்கதாகும். பேச்சு என்பது பெரும்பாலும் செவிப்புலனை சார்ந்தது. மேலும் அறிவு பெற செவியும் கண்களும் பிரதானமாவைகளாகும். வாய் என்பது அறிவூட்டும் தளமாக திகழ்கின்றது. மாரிஃப் 5:392.
மனிதன் கருவறைக்குள் உருவாக்கப்பட்டு உயிர் மூச்சு ஊதப்பட்டது முதல் அவனது செவி தனது பணியை தொடங்கிவிடுகிறது. ஐம்புலன்களில் செவிப்புலனைத்தான் அல்லாஹு தாலா முதன் முதலாக படைத்ததாக அந்நகல் அத்தியாயத்தின் இந்த வசனம் கூறுகிறது. மேலும் செவிப்புலன் அல்லாஹுடைய அருட்கொடையாகும். அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதன் மூலம்தான் மனிதன் அறிவை பெறுகின்றான். அதன் மூலம்தான் பேசுகின்ற நாவையும் ஒன்றாகவும் கேட்கின்ற காதுகளை இரண்டாகவும் அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். அறிஞர்கள் கூறும் நல்ல கருத்துகளையும் அறிவுரைகளையும் கேட்டு படிப்பினை பெறவும் அறிவு பெறவுமே இரண்டு காதுகள். காது வழியே நல்ல கருத்துக்களை செவியுற்று அவற்றை சிந்தித்து அல்லாஹ்வை உணரவே இரண்டு காதுகள். ஆனால் இதை உணராத மனிதன் அறிஞர்களுடைய நற்கருத்துக்களை செவியுறாமல் தனக்கே எல்லாம் தெரிந்ததைப் போல பேசிக்கொண்டிருக்கின்றான். அதனால்தான் மனிதர்கள் ஒன்றுபடவே இயலாமல் போய்விடுகிறது. ஒவ்வொரு இயக்கத்திலும் பல பல பிரிவுகள், தான் நினைப்பதே சரியாது எனது வாதம் செய்கிறார்கள். செவித்தாழ்த்தி கேட்கும் பக்குவம் இல்லை. திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் மனிதன் தன்னுடைய செவியால் அதை கேட்குமாறு கட்டளையிடுகின்றான் அல்லாஹ். குர்ஆன் ஓதப்பட்டால் அமைதியாக இருங்கள், அதனை செவித்தாழ்த்தி கேளுங்கள். இறை தூதர் மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு தௌராத் வேதத்தை வழங்கி, இதை வலுவாக பிடித்து கொள்ளுங்கள், இதன் அறிவுரைகளை செவித்தாழ்த்தி கேளுங்கள் என்று அவர்கள் தன் மக்களுக்கு கூறிய பொழுது, நாங்கள் செவித்தாழ்த்தி கேட்டோம், கட்டளைக்கு மாறு செய்து விட்டோம் என்று கூறினார்கள். குர்ஆனில் அல்லாஹு தாலா 67வது சூரா 10வது வசனத்தில், அன்றி அத்தூதர்களின் வார்த்தைகளுக்கு நாங்கள் செவிசாய்த்து அவைகளை நாங்கள் சிந்தித்திருந்தால் நாங்கள் நரகவாசிகளாக இருக்க மாட்டோம் என்று கூறினார்கள். நிறைய பேர் செவித்தாழ்த்தி கேட்டு பயனடையாததால் தான் அவர்கள் நரகத்திற்குள் நுழைய வேண்டிய நிலைக்கு ஆளாகின்றார்கள். நரகவாசிகள் கூறுவதை அல்லாஹு தாலா படம் படித்து இந்த வசனத்தில் காட்டியிருக்கின்றான். அதே நேரத்தில் திருக்குர்ஆனை செவியுற்ற இறை நம்பிக்கையாளர்கள் நாங்கள் அதனை செவியுற்றோம், அதற்கு கட்டுப்பட்டோம் என்று கூறினார்கள். எனவே அவர்கள் சொர்க்கம் செல்கிறார்கள். ஆக காதானது சொர்க்கம் செல்லவும் நரகத்திற்குள் நுழையவும் காரணமாக அமைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, திருக்குர்ஆனை செவியுறும் நல்லோர்கள் உண்மையை அறிந்து கொண்டதால் அதனை செவியுறக்கூடிய அவர்களுடைய கண்களிலிருந்து நீர் வடியும். அதுவே அவர்களுடைய நல்வழிக்கு காரணமாக அமைகின்றது. அந்த சமயத்தில் யா அல்லாஹ், இந்த வேதம் உண்மையானது என்று சாட்சி கூறுபவர்களாக எங்களை நீ பதிவு செய்து கொள்வாயாக, ஆமீன் என்று துஆ செய்வார்கள் என்று அல் மாயிதா அத்தியாயத்தின் 83வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். எதையும் கேட்ட மாத்திரத்தில் புரிந்து கொள்ள முடியாது. கேட்கும் பொழுது உள்ளம் ஒன்றே இருக்க வேண்டும், சிந்தனை சிதறாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் செவியில் கேட்பது உள்ளத்தில் பதியும், புரியும். இதைத்தான் பின்வரும் வசனம் கூறுகின்றது. அல்லாஹு தாலா 50வது சூரா 37வது வசனத்தில், எவருக்கு பரிசுத்தமான உள்ளம் இருந்து ஓர்மைப்பாடான மனதுடன் செவிசாய்க்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இதில் நல்ல படிப்பினை இருக்கிறது என்று கூறியிருக்கின்றான். அல்லாஹ் 7 தன்மைகளில் ஒன்று செவியுறுதல் ஆகும். அல்லாஹ்வுடைய தன்மைகளில் செவியுறுதல் ஒரு தன்மையாகும். அதனால்தான் தன்னை அவன் சமீஉ செவியுறுபவன் என்று குர்ஆனில் கூறியிருக்கின்றான். மனிதர்கள் செவியுற வேண்டும் என்றால் குறிப்பிட்ட ஒலி அளவு கொண்டதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். மிகுதியான இரைச்சலாக இருந்தாலும் மிக குறைந்த ஒலி அளவு கொண்டதாக இருந்தாலும் கேட்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா மனிதன் ரகசியமாக பேசுவதையும் பகிரங்கமாக பேசுவதையும் செவியுறக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆனில் 67வது சூரா 13வது வசனத்தில், மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை ரகசியமாக கூறுங்கள் அல்லது பகிரங்கமாகவே கூறுங்கள். எந்த விதத்தில் நீங்கள் கூறிய பொழுதும் அல்லாஹு தாலா அதனை நன்கறிந்து கொள்வான். ஏனென்றால் நிச்சயமாக அவன் மனிதர்களுடைய உள்ளங்களில் உள்ளவைகளை நன்கறிபவனாக இருக்கின்றான். இவ்வாறு கூறியிருக்கின்றான். ஏக இறைவனான அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொள்பவர்களுக்கு பாவமன்னிப்பு உண்டு. மாபெரும் வெகுமதியும் சொர்க்கமும் அவர்களுக்கு வழங்கப்படும். ஒருவர் பிறரிடம் வெளிப்படையாக பேசுவதையும் உள்ளத்தில் மறைத்து வைப்பதையும் அல்லாஹு தாலா நன்கறிபவனாக இருக்கின்றான். எதையும் உரக்க பேசாதே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெய்வம் செவியுறக்கூடாதல்லவா என்று குறைசி நிராகரிப்பாளர்களுடைய கூற்றுக்கு பதிலுரையாக 13வது திருவசனம் இறங்கியிருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹு தாலா அவற்றின் அந்தரங்க ரகசியங்களை அறிய மாட்டானா என்ன? வெளிப்படையாகவோ அந்தரங்கமாகவோ யார் எதை பேசினாலும் செய்தாலும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவற்றை நன்கறிபவனாகவே இருக்கின்றான். இந்த நியதிப்படி நல்ல செயல்கள் புரிபவர்களுக்கு வெகுமதிகளையும் தீய காரியங்கள் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனைகளையும் அல்லாஹு தாலா வழங்குகின்றான். நூல் அல் அன்வார் மஆரிஃப் சபிஉ. கவுலா பின்த் சஅலபா என்ற பெண்மணி தமக்குரிய ஒரு பிரச்சனையை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்து அதற்கான தீர்வை கேட்டார். அதற்கான தீர்வு அதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. அதனால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹ் உடனடியாக அதற்கான தீர்வை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அனுப்பி வைத்தார்கள், இறக்கி வைத்தார்கள். குர்ஆனில் 58வது சூராவில் முதல் ஆயத்தாக அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான், நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவன் தன் கணவர்களை பற்றி உங்களிடம் தர்க்கித்து அவரை பற்றி அல்லாஹ்விடமும் முறையிட்டாலோ அவளுடைய முறையீட்டை அல்லாஹ் நிச்சயமாக கேட்டுக்கொண்டான். அதை பற்றி உங்கள் இருவரின் தர்க்கவாதத்தையும் அல்லாஹ் செவியுற்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனும் ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்குபவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா கூறினான்.
நாம் பேசுவதையெல்லாம் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கின்றான் என்பதற்கு இது வெளிப்படையான ஆதாரமாக இந்த வசனம் இறங்கியது. இறை தூதர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த பொழுது, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவியேற்பவன் ஆவாய் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் 3வது சூரா 38வது வசனம். அல்லாஹு தாலா நாம் செய்யும் பிரார்த்தனைகள் எல்லாம் செவியுற்றவனாக இருக்கின்றான். நாம் கேட்கும் தேவைகளை நமக்கான காலம் அறிந்து குறிப்பிட்ட நேரத்தில் அதை அவன் நமக்கு தருகின்றான், வழங்குகின்றான். மனிதன் எங்கிருந்து எதை பேசினாலும் எப்படி பேசினாலும் அல்லாஹ் அதை நன்கறிவான் என்பதை மனிதன் உணர வேண்டும். இந்த தன்மை அல்லாஹ் ஒருவனுக்கே பொருந்தும். வேறு யாருக்கும் இந்த தன்மை இணைக்கக்கூடாது. இந்த உலக வாழ்வை முடித்து கொண்ட இறை தூதரையோ இறை நேசரையோ மனிதன் தன் இருப்பிடத்திலிருந்து அழைக்கலாகாது. அவ்வாறு அழைப்பவர்கள் தம்மால் அழைக்கப்படுபவர்கள் தம் அழைப்பை செவியுறுகிறார் என்று நம்பினால் இது இறைத்தன்மைக்கு இணையாக்கும் செயலாகும். அதனால்தான் நாம் இறந்து போனவர்களை அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்திற்கே சென்று அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு சலாம் சொல்கின்றோம். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பதில் சொல்லும் ஆற்றலை வழங்குகின்றான். அவ்வளவுதான். மீண்டும் அவர்கள் உறங்கத் தொடங்கி விடுவார்கள். ஆகவே ஒருவன் இறந்து போன எவருக்கும் தன் இருப்பிடத்தில் இருந்து கொண்டே முஹம்மன் சலாம் சொன்னால் இறை நேசர்கள் உட்பட யாருக்கும் அது கேட்காது. அதனால்தான் நாம் மண்ணறைக்கு சென்று சலாம் சொல்கின்றோம். ஆனால் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மனிதன் தன் இருப்பிடத்திலிருந்து கொண்டே முஹம்மன் சலாம் கூறலாம். சுப்ஹானல்லாஹ். அதை அல்லாஹு தாலா அவர்களுக்கு தெரிவிக்கும் பொறுப்பை அல்லாஹ் வானவர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அதனால்தான் நாம் தொழுகையில் அத்தஹியாத் ஓதும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு, நபியே உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாகுவதாக என்று கூறுகின்றோம். அதை வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவித்து விடுகின்றார்கள். ஒரு முஸ்லிம் உதவி தேடி அல்லது அபயம் தேடி அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் ஒருவனையே அழைக்க வேண்டும். அவன்தான் நாம் அழைக்கின்ற அழைப்பை எங்கிருந்தாலும் கேட்கக்கூடியவன் ஆவான். அதற்கு மாறாக இறை நேசர்களையோ மற்றவர்களையோ பெயர் கூறி அழைப்பதும் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் என்று நம்புவதும் அல்லாஹ்வுடைய கேட்டல் தன்மை இணை வைத்தல் ஆகும். பொதுவாக மக்கள் தமக்கு பிடிக்காதவர்களை திட்டுவார்கள், வசை மொழிகளை அள்ளி வீசுவார்கள், அல்லது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக பல்வேறு சோதனைகளும் மிரட்டல்களும் வரும். நம்மீது பொறாமை கொண்டவர்கள் நம்மை திட்டுவார்கள். அவற்றையெல்லாம் நாம் காதால் கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அவர்களுடைய வசவுகள் நம்முடைய கோபத்தை தூண்டலாம். அத்தகைய நேரத்தில் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அதுவே அவர்களுக்கான வெற்றி பாதையாகும் என்பதை இறை தூதர்கள் உட்பட மனிதர்கள் அனைவருக்கும் அல்லாஹுடைய கட்டளையாகும். அல்லாஹு தாலா குரானில் 3வது சூரா 186வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களுடைய பொருட்களிலும் உங்களுடைய ஆத்மாக்களிலும் நஷ்டம் இழைக்கப்படுவதன் மூலம் நிச்சயமாக சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாலும் இணை வைத்து வணங்குபவர்களாலும் பல வசைமொழிகளை நிச்சயமாக நீங்கள் செவியுறுவீர்கள். இத்தகைய கஷ்டங்களை நீங்கள் பொறுமையோடு சகித்து கொண்டிருந்து அல்லாஹுவை பயந்தவர்களாக வாழ்ந்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியடைவீர்கள். சுப்ஹானல்லாஹ். நிச்சயமாக இதுதான் வீரச் செயலாக இருக்கும். காதால் கேட்கக்கூடாதவைகளும் உள்ளன. பிறர் பேசக்கூடிய ரகசியங்களை ஒட்டு கேட்பது மிகவும் கெட்ட பழக்கமாகும். எனவே பிறர் வெளிப்படையாக நம்மிடம் கூறும் விஷயங்களை மட்டும் நாம் கேட்டால் போதுமானது. பிறர் நமக்கு தெரியாமல் பேசக்கூடிய ரகசியங்களையோ திட்டங்களையோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதை ஒட்டு கேட்பதும் கூடாது. வானவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றும் பொருட்டு அல்லாஹ் தங்களுக்கு இட்ட கட்டளைகளை குறித்து தங்களுக்குள் பேசிக்கொள்வது வழக்கம். அதை ஒட்டு கேட்பதற்காக ஜின்கள் சென்றன. அவர்களை அல்லாஹ் வானவர்கள் மூலம் விரட்டி அடித்தான். இதை குறித்து திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். முன்னர் அங்கு பேசப்படுபவற்றை செவியேற்பதற்காக பல இடங்களில் நாங்கள் அமர்பவர்களாக இருந்தோம். எனவே இப்பொழுது அவற்றை யார் செவியேற்கின்றார்களோ அவர் தமக்காக குறிவைத்து காத்திருக்கும் நெருப்பு பந்தத்தை காண்பார். அல் குர்ஆன் 72வது சூரா 9வது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதாவது முற்காலத்தில் ஜின்கள் வானவர்கள் பேசுவதை வானத்திற்கே சென்று ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு வானத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டு விட்டன. நாலா புறங்களிலும் வானவர்களை பாதுகாப்பிற்காக அல்லாஹு தாலா நிறுத்திவிட்டான். எனவே அவர்களால் தற்போது அங்கு செல்ல முடியாது. இதை குறித்து அல்லாஹு தாலா இன்னொரு இடத்தில் கூறுகின்றான். மேலும் விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் அவற்றை நாம் பாதுகாத்து கொண்டோம், திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்பவனான ஷைத்தானை தவிர. அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அவனை விரட்டிய பின் தொடர்ந்து செல்லும். அல்லாஹ் தாலா 15வது சூரா 17, 18 ஆகிய வசனங்களில் இதை பற்றி கூறியிருக்கின்றான். இவ்வாறு செவிப்புலன் குறித்து குர்ஆனில் அல்லாஹு தாலா ஏராளமான விஷயங்களை கூறியிருக்கின்றான். செவிப்புலன் அல்லாஹுடைய அருட்கொடையாகும். பிறர் பேசுவதை உடனடியாக நம்மால் கேட்க முடிகின்றதல்லவா? எத்தனையோ பேர் செவிப்புலனை இழந்து மிகுந்த வருத்தமடைகின்றார்கள். அதற்கான கருவிகளை மாட்டிக்கொண்டு நாம் பேசுவதை அரைக்குறையாக கேட்டு கேலி கிண்டலுக்கு ஆளாகுவதை காண்கின்றோம். அத்தகைய குறைபாடுகள் நமக்கில்லாமல் படைத்த அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் காதில் கை வைத்து யா சமீ உ என்ற வசனத்தை அல்லாஹ்வுடைய பெயரை 11 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஓதுவதால் அல்லாஹ் தாலா நம்முடைய செவிப்புலனை நன்றாக வைப்பான். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக.
ஆமீன். அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட செவியால் நாம் அறிஞர்களுடைய நல்ல கருத்துக்களை கேட்க முயற்சி செய்கின்றோமா? திருக்குர்ஆன் ஓதப்படுவதை கேட்கின்றோமா? எப்பொழுதாவது காதில் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு இசையை ரசித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் சற்றேனும் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை பற்றி சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களிலாவது அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட செவிப்புலனை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துவேன் என்று ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நல்ல விஷயங்களை அதிகமாக கேட்க வேண்டும், பயான்களை கேட்க வேண்டும், குர்ஆன் ஓதுவதை கேட்க வேண்டும், அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அதிகமான நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். இதுவரை நாம் செவிப்புலனுடைய ஹதீஸ் மற்றும் குர்ஆனுடைய வசனங்களை பார்த்தோம். இப்பொழுது குர்ஆனுடைய வசனத்தோடு மருத்துவ குறிப்புகளில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆனில் 18வது சூரா 11வது வசனத்தில், ஆதலால் அக்குகையில் பல வருடங்கள் நித்திரை செய்யும்படி அவர்களுடைய காதுகளை தட்டி கொடுத்தோம் என்று கூறியிருக்கின்றான். இந்த 11ஆம் திருவசனத்தின் அவர்களுடைய காதுகள் மீது தடுப்பை ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆழ்ந்த உறங்கக்கூடிய ஒருவனை சிற்ற ஒளியும் எழுப்பிவிடும். எனவே உறக்கத்திற்கு தடையேதும் வராமல் இருக்க அவர்களின் செவிப்புலனை அல்லாஹு தாலா செயல்படாமல் செய்துவிட்டான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை மட்டுமே திருக்குர்ஆனில் முழுமையாக காண முடியும். வரலாற்றின் வாயிலாக மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டியதை மட்டுமே திருக்குர்ஆன் கூறுவது மரபு. இதே முறையில்தான் குகை தோழர்களுடைய குறிப்புகள் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன. இடம், காலம், எண்ணிக்கை என எதையும் குர்ஆன் கூறவில்லை. இவற்றை குறித்து மக்கள் பேசிக்கொண்டிருப்பதை மட்டும் இரத்தின சுருக்கமாக குறிப்பிடுகின்றது. உள்ளதை உள்ளவாறே ஏற்பதுதான் நம்பிக்கையாளர்களுடைய கடமையாகும். அதனால்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை பற்றி விவரிக்காமல் குர்ஆன் கூறிய குறிப்புகளோடு நிறுத்திக் கொண்டார்கள். இவ்வாறான விஷயங்களில் நபித்தோழர்களும் தாபியீன்களும் நீக்குப்போக்காகவே நடந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வால் மறைப்பொருளாக கூறப்பட்டுள்ளதை மறைப்பொருளாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே அவர்கள் கடைபிடித்த வழிமுறையாகும். குகைத்தோழர்களுடைய வரலாறு இஸ்லாம், கிறிஸ்தவம் எனும் இரண்டு சமய வரலாற்று ஆசிரியர்களுடைய ஆய்வுகளின்படி இருவேறு கோணங்களை கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டும் சில சில உண்மைகளை ஒன்றுபட்டிருந்தாலும் இறை கொள்கையை தழுவி கூறப்படும் இடங்களில் பெரிதும் வேறுபட்டிருக்கின்றது. குகைத்தோழர்களுடைய வரலாறு தரும் பாடத்தை மட்டும் திருக்குர்ஆன் கூறுவதோடு நிறுத்தி கொண்டது இங்கு கவனிக்கத்தக்கது. இதை பற்றி பல நூல்களில் உள்ளது. மாரிஃப், காந்தலவி, அல் பஹ்ரு, மாஜிதி, மல்ஹரி, அல் இத்ஹான், ரூஹு, அல் ஃபிதாயா வன்னிஹாயா, அல் புதுஹாத், அன்வார், குர்துபி, மா. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பயானில் குகைவாசிகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த ஆயத்தில் கூறியுள்ளபடி நவீன காது அக்குபஞ்சர் மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படும் டாக்டர் பால் நோசர் என்ற பிரான்ஸ் நாட்டுக்காரர் நமது காதுகளில் மட்டும் 200 அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கிறது என்று கண்டுபிடித்து நிரூபித்து காட்டியிருக்கின்றார். குறிப்பாக தூக்கத்தை கொடுக்கக்கூடிய புள்ளி சென்மென் என்றார். இந்த புள்ளிக்கு தூக்கத்தை உண்டு பண்ணவும் வலியை போக்கவும் அபார சக்தி உள்ளது. மனிதனை அதிக உறக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய இந்த புள்ளி நமது காதில் அமைந்திருக்கின்றது.
காதுகளை தட்டி கொடுத்தோம் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறப்பட்டிருப்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. உடல் எடை குறைப்பதிலிருந்து குடிப்பழக்கம் வரை அனைத்து நோய்களுக்கும் காது அக்குபஞ்சர் செய்வதன் மூலம் குணப்படுத்த முடியும். சுப்ஹானல்லாஹ். மனிதர்களுக்கு தூக்கம் கெட்டால் துக்கம் ஏற்படுவது உறுதி. இதனால் பசி இருக்காது, உடல் பலம் குறையும், சோம்பல் ஏற்படும். தூக்கத்தின் அருமை தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்களுக்குத்தான் தெரியும். தூக்கத்தை வரவழைக்க இன்று தூக்க மாத்திரைகளை நிறைய பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு பயன்படுத்துவது நல்லதல்ல. மனிதன் காது அக்குபஞ்சர் அல்லது அக்குபிரஷர் மருத்துவத்தின் மூலம் எப்படி தூங்க வைக்க முடியும் என்பதை விளக்குகிறேன். ஒவ்வொரு மனித உடலிலும் மின்சார சக்தி இருக்கிறது. டாக்டர் ஜாயிர் என்ற மனோதத்துவ ஆராய்ச்சியாளர் மின்சார சக்தியை அளந்து கணக்கெடுப்பதற்காக ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கின்றார். அதன் பெயர் ஸ்டெனோமீட்டர். ஒவ்வொருவரும் தம்மிடமுள்ள மின்சார சக்தியை இதன் மூலம் அளந்து பார்த்து சரி செய்து கொள்ளலாம். 1930ஆம் வருடம் பிரைன் மாத்யூஸ் என்ற பிரபல விஞ்ஞானி மனிதனுடைய உடலில் மின்சார சக்தியை ஒன்று சேர்த்தால் ஒரு மின்சார மணியை ஒலிக்கச் செய்யும் அளவுக்கு மின்சாரம் போதுமானதாக உள்ளது என்று கண்டுபிடித்தார். அது மட்டுமல்லாமல் தனது தேக சக்தியை கொண்டு மின்சார மணியை ஒலிக்க செய்தும் காட்டினார். அதிகமாக தீர்க்கதரிசிகளுடைய கையில் மின்சார சக்தி இருக்கிறது, ஒரு விசேஷ சக்தி இருக்கிறது என்று என்சைக்ளோபேடியா பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் கூறுகிறது. தற்சமயம் நம் கண்களிலிருந்து கூட மின்சாரம் உற்பத்தியாகிறது என கண்டுபிடித்திருக்கின்றார்கள். விளக்கு வெளிச்சத்தில் படிக்கும் பொழுது நம் கண்கள் ஒரு வோல்ட் மின்சாரத்தில் 10 மில்லியனில் ஒரு பங்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. காதுக்கு மசகு செய்வது போல தடவி கொடுத்தால் நன்றாக தூக்கம் வரும். காதில் ஒரு அக்குபஞ்சர் புள்ளி ரேடியோ ஐசோடோப் என்ற திரவத்தை ஊசி ஒருவர் காது அக்குபஞ்சர் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய மின்சார இயக்கம் மூளைக்கு செல்கிறது. அங்கிருந்து உடனடியாக அனுப்பப்படும் சக்தியானது மூளையின் ரசாயனங்களை தூண்டி உடலில் தேவையான குறைபாடுகளை உள்ள இடத்திற்கு செலுத்தி உடனுக்குடன் நிவாரணம் அளிக்கின்றது. நமது காதில் மட்டும் 200 அக்குபஞ்சர் புள்ளிகள் உள்ளதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அத்தனை புள்ளியும் நமது உடல் உள் உறுப்புகளோடு தொடர்பு கொண்டவைகளாகும். இந்த புள்ளியை ஒழுவின் பொழுது நீரால் மசாஜ் செய்வதால் 50 பிரச்சனைகளை சரியாக ஆக்கிவிட முடியும். உறுப்புகள் வலிமையடையும் என்று மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த 50 பிரச்சனைகள் முகம், தாடை, கண், கவலைப்புள்ளி, கீழ்ப்பல், மேல்பல், நாக்கு, நெற்றி, சுரப்பிகள், கார்டெக்ஸ், உள்மூக்கு, அட்டீனஸ், பசி, மூளைத்தண்டு, காரை எலும்பு, தோல், கழுத்து, மண்ணீரல், இதயம், நுரையீரல், தொண்டை, பேச்சுக்குழல், வாய், மூத்திரப்பாதை, மேல் பால் உறுப்பு, சியாட்டிக் நரம்பு, மலச்சிக்கல் இடம், இடுப்பு பாகம், கோபம், மணிக்கட்டு, வயிறு, கல்லீரல், சிறுகுடல், பித்தப்பை, பெருங்குடல், புராஸ்டேட், மூத்திரக்காய், வயிறு, மார்புக்கூடு, மலத்துவாரம், உஷ்ணம், இடுப்பு கால் எலும்பு சேரக்கூடிய இடம், மூட்டுக்கள், இரத்த கொழுப்பு குறைக்கக்கூடிய புள்ளி, குதிக்கால், கணுக்கால், கால் பெருவிரல், குடல்வலி, மூத்திரப்பை, செம்மண், இந்த 50 பொருட்களாகும். ஒழுவில் இந்த உறுப்புகள் வலிமை அடைகிறது. ஒழு செய்யும் பொழுது காதுக்கு சரியான முறையில் மசாஜ் செய்வதால் இதன் பலன்கள் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். தினமும் 5 நேரமும் அதற்கு அதிகமாகவும் நாம் ஒழு செய்து சரியான முறையில் தொழுகைகளை நிறைவேற்றி வந்தால் அல்லாஹ் தாலா நமக்கு எல்லா வித உடல் உறுப்புகளுடைய நோய்களையும் குணப்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். காதை மசாஜ் செய்து தடவி கொள்வதால் ஒழுவில் கடமையாக்கப்பட்டு கையாளப்படுவதால் நவீன காது அக்குபஞ்சர் மருத்துவத்திற்கு இணையான பலனை கொடுக்க வல்லது. காதில் நமது உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சம்பந்தப்படுத்தும் அனைத்து அக்குபஞ்சர் புள்ளிகளும் அடங்கியிருப்பதால் உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகளை தடுக்க காது ஒழு மசாஜ் சிறந்த மருத்துவமாக திகழ்கின்றது. சுப்ஹானல்லாஹ். காதில் தூக்க கட்டுப்பாட்டு மையம் என்ற டென்ஷன் புள்ளி தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. காதின் உபயோக பணிகள் யாதென்றால் அது உடல் சமநிலையில் இருப்பதற்கும் உடல் உஷ்ண நிலையில் நாம் உணர்ந்து கொள்வதற்கும் ஒளியை உணர்வதற்கு மட்டும் என்று நினைத்து கொள்ளாமல் தூங்க வைக்கவும் உதவுகிறது. காது அக்குபஞ்சர் மருத்துவம் பற்றி அன்றே சொன்ன திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இன்றைய அளவு அக்குபஞ்சர் மருத்துவத்துறைக்கு சான்றுகள் படைப்பதாக அமைந்திருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். காதினுடைய வெளித்தோற்றமும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் அமைப்பும் நமது உள் உறுப்புகளுடைய தொடர்புடையதாக ஒன்றுக்கொன்று சார்ந்து இருப்பது இறைவனுடைய அதிசயங்களில் ஒன்று. நமது காதுகளில் தூங்க வைக்கும் கட்டுப்பாட்டு இடங்கள் இருக்கின்றது என சூசகமாக உணர்த்திய குர்ஆன் அக்குபஞ்சர் துறைக்கு அறிவியல் ரீதியான விளக்கம் தந்திருக்கின்றது. ஆதாரம் திருக்குர்ஆன் இயற்கை மருத்துவம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இதுவரை காதுகளினால் அல்லாஹ் தாலா எவ்வளவு பலன்களை தந்திருக்கின்றான் என்பதை பற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களையும் குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதனுடைய பொருளையும் திருக்குர்ஆன் நவீன அக்குபஞ்சர் மருத்துவத்தின் சில பகுதிகளையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துஆ. இந்த துஆவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசி ஆவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவனும் சொர்க்கவாசி ஆவான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த துஆவை பார்க்கலாம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹா இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஹதிக மஸ்ததஅது அஊது பிக மின் சர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த.
இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நீயே என்னுடைய எஜமானன், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை, என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை, உனது உடன்படிக்கைப்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கின்றேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. ஆதாரம் புகாரி. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகம் அதிகமாக தினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. குர்ஆனுடைய ஆயத்துக்களின் மூலம் துவாக்கள் கேட்கும் முறை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் சில துவாக்களை பார்க்கலாம். 21வது சூரா 87வது வசனத்தில் அல்லாஹு தாலா லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். இந்த துவாவை ஓதி துவா கேட்கும்படி கூறியிருக்கின்றான். நாம் துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதிக்கொண்டு தொழுகையில் ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் இந்த சலவாத்தை 3 முறை ஓதிய பிறகு இந்த லா இலாஹா இல்லாந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஆயத்தையும் ஓதி 3 முறை ஓதிய பிறகு துவா செய்தால் அல்லாஹ் தாலா நம்முடைய தேவைகளை, ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தருவான். நம் அனைவருக்கும் இது போன்ற துவாக்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. ஆமீன். நமது காதுகளால் பயனுள்ள விஷயங்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் கேட்டதை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. இதுவரை பொறுமையாக அனைவரும் பயானையும் துஆக்களையும் கேட்டதற்கு அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தல் புரிவானாக. ஆமீன். நீங்கள் கேட்பது மட்டுமல்லாமல் இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் எத்தி வையுங்கள். நல்ல விஷயங்களை எத்தி வைப்பதன் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு கியாமத் நாள் வரை அதனுடைய நன்மைகளை தந்து கொண்டே இருப்பான். அவர்கள் அமல் செய்தால் அதற்குரிய நன்மைகளும் நமக்கும் அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். கீழே கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹபிரத்துஹு.